அதே வீரத்தோட ஒரு படம் இருந்துச்சு அத ஊட்டி வளர்த்த ஒரு தான் இல்ல தனுஷ் கோவில் இருந்து இருபது முப்பது கிலோமீட்டர்ல சொல்லி வச்சு கொஞ்சம் கொஞ்சம் மகழிச்சுட்டான் அந்த கொடுமை எல்லாம் நடந்தப்ப இங்க இருந்து கையண்ணிட்டு இருந்தப்போ ஒரு கட்டத்துல முடிஞ்சா போதும் தாங்க முடியாம குண்டுடா உங்களுக்கு அதனால வேணும் காப்பாற்றதான் முடியல சித்திரவத பண்ணாம சீக்கிரம் கொண்டுருங்க மனசுக்கு இருந்து கெஞ்சா இருந்து न पिया न्यूसा त